பதிகம் நம்ம திருமந்திரம் இந்த பதிகத்துக்கு அப்புறம் பார்த்துருவோம். டிசம்பர் மாத பாடத்திட்டத்தில் முதல் பதிகமான புள்ளிருக்கு வேளூர். நமக்கெல்லாம் எல்லாருக்கும் தெரிஞ்ச பாடல், பேராயிரம் பரவி வானோர் ஏத்தும் பெம்மானை அப்படிங்கிற பாடல் இந்த பதிகத்தில் தான் இருக்கு. இறைவன் வைத்தியநாதர், இறைவி தையல் நாயகி. வைத்தியராக இறைவன் வந்த பொழுது உமையம்மை தைலம் தாங்கி மருத்துவச்சியாக வந்தாள். அதனால தைல நாயகிங்கிற பேரு மருவி இன்னைக்கு தையல் நாயகி அப்படின்னு வழங்கப்பெறுகிறது. இறைவி பேரு தைல நாயகி, இறைவன் வைத்தியநாதன். தீர்த்தம் ஆனந்த தீர்த்தம், சித்தாமிர்த தீர்த்தம். தலவிருட்சம் சரக்கொன்றை. திருநாவுக்கரசு சாமிகளோடு ஞானசம்பந்த பெருமான் திருக்கோலக்காவை வணங்கி ஞானசம்பந்தரிடத்திலிருந்து நாவுக்கரசை விடைபெற்று கருப்பரியலூர் முதலான தலங்களை எல்லாம் சென்று வணங்கினார். செல்லும் வழியிலே திருப்புள்ளிருக்கு வேலூரை பணிந்து பாடியருளியது இந்த பதிகம். சம்பாதி சடாயு என்ற கழுகு அரசர்கள் இருவரும் வழிபட்டனர். வேதங்களும் முருகக் கடவுளும் வழிபட்ட தலம், சூரியன் வழிபட்டு பேறு பெற்ற தலம் வைத்தீஸ்வரன் கோயில். சூரியன், செவ்வாய், ராம லக்குவனர், அனுமார் முதலோர் வழிபட்டு பெரும்பேறு பெற்றிருக்கிறார்கள். இத்தலத்தில் எழுந்தருளிருக்கக்கூடிய முருகப்பெருமானுக்கு முத்துக்குமார சுவாமி என்ற திருப்பெயர். அன்பர்களுக்கு வேண்டும் வரங்களை அள்ளித் தருகின்றார். இத்தலத்தில் ஞானசம்பந்த பெருமான் அருளிய பதிகம் ஒன்றும் அப்பர் பெருமான் அருளிய 2 பதிகங்களும் கிடைத்திருக்கின்றன. இத்தலத்துக்கு வடுகநாத தேசிகர் எழுதிய தலபுராணம் உண்டு. குமரகுருபரர் அருளிய முத்துக்குமாரசாமி பிள்ளைத்தமிழும் இருக்கின்றன. இந்த தலத்திலே வழிபட்ட சம்பாதி சடாயு என்ற இரு கழுகு அரசர்களையும் ஞானசம்பந்தர் தன்னுடைய தேவார பாடல் வைத்து போற்றியிருக்கிறார். சம்பாதி புள்ளிருக்கு வேளூர் இறைவனை வழிபட்டதை அந்த வழிபாடு செய்வதற்கு காவிரி பூம்பட்டினத்திலிருந்து ஒவ்வொரு நாளும் பூ கொண்டு வந்த செய்தியை யோசனை போய் பூக்கொணர்ந்தங்கு ஒரு நாளும் ஒளியாமே பூசணை செய்து இனிதிருந்தார் புள்ளிருக்கு வேலூரே. யோசனைனா தூரம். காவிரி பூம்பட்டினம். நீங்க இப்ப வைத்தீஸ்வரன் கோயில் எங்க இருக்குது, பூம்புகார் எங்க இருக்குதுன்னு பாருங்க. ஒவ்வொரு நாளும் பூம்புகாருக்கு போய் பூ கொண்டு வந்து நாள்தோறும் வழிபாடு செஞ்சிருக்கிறார். யாரு? சம்பாதி கழுகரசர்.
அதுபோல சீதையை கவர்ந்து சென்ற ராவணனோடு போரிட்டு சடாயு உயிரிழந்ததை மெய் சொல்லா ராவணனை மேலோடி ஈடழித்து பொய் சொல்லாது உயிர் போனான் புள்ளிருக்கு வேலூரேன்னு அதையும் தன்னுடைய தேவாரத்துல பதிவு பண்ணியிருக்கிறார் ஞானசம்பந்தர். நினைச்சு பாருங்க, அவங்க எந்த அன்பின் திறத்துல வாழ்ந்திருந்தா ஞானசம்பந்த பெருமான் பதிகத்துல வைத்து பாடியிருப்பார். மங்கையர்க்கரசியாரை பாடியிருக்கிறார், குலச்சிறை நாயனாரை பாடியிருக்கிறார், இப்படி நிறைய பெருமக்களை பாடியிருக்கிறார். இவங்க வந்து அந்த தலத்துக்குரியவர்களை இங்க பதிகத்துல ஞானசம்பந்தர் பாடியிருக்கிறார். அப்பர் சாமி இந்த தலத்து இந்த பதிகத்துல சொல்றாரு, வைத்தீஸ்வர பெருமான் யார் தெரியுமா? மந்திரமும் தந்திரமும் மருந்துமாகி தீரா நோய் தீர்த்தருளுவான் அப்படின்னு வைத்தியநாதரை சொல்லியிருக்கிறார். இறைவனுக்குரிய தலமாக சிதம்பரம், அம்பாளுக்குரிய தலமாக மதுரை, இப்படி நாம சொல்லியிருக்கிறோம். அதுபோல மகன் முருகனுக்குரிய தலம் இந்த புள்ளிருக்கு வேலூர். இந்த முருகப்பெருமானுக்குரிய வழிபாடுகள் இங்க ஒவ்வொரு கிருத்திகையிலையும் சிறப்பான முறையில் நடைபெறும். ஒரு குரிய உற்சவம் நடைபெறுவதை பார்க்கலாம். சரி, இது தலத்துக்குரிய செய்தி. இதுல அப்பர் சாமி அருளிய ஆறாம் திருமுறை திருத்தாண்டகம். ஆண்டானை அடியேனை ஆளாக் கொண்டு, அடியேனை ஆளாக் கொண்டு ஆண்டானை, அடியோடு முடி அயன்மால் அறியாவண்ணம் நீண்டானை, அயன்மால் அடியோடு முடி அறியாவண்ணம் நீண்டானை, நெடுங்களமா நகரான் தன்னை நேமி வான்படையால் நீள் உறவோன் ஆகம் கீண்டானை, கேதாரம் மேவினானை, கேடிலியை கிளர் பொறிவாள் அறவோடு என்பு பூண்டானை, புள்ளிருக்கு வேளூரானை போற்றாதே ஆற்றநாள் போக்கினேனே. இந்த தொடர் ஒவ்வொரு பாடலையும் வரும். போற்றாதே நாள் போக்கினேன், போற்றாதே ஆற்றநாள் போக்கினேன். அப்பர் சுவாமி சொல்றார், அடியேனை ஆண்டான், ஆளாக கொண்டு அடியேனை ஆண்டான். இயல்பாகவே திருநாவுக்கரசு பெருமான் மருள் நீக்கியாராக அவதாரம் செய்யும் பொழுது சைவ சமயத்தில் இறைவன்பால் அன்பு செலுத்திய பெற்றோருக்குத்தான் மகனாக அவதாரம் செய்தார்.
அவனுக்கு அன்பு செலுத்தக்கூடிய குடிப்பிறப்புல தான் வந்தார். இயல்பாக அடியவர் தான். ஆனால் அறியாமையின் காரணமாக சில காலம் அறியாம இருந்துட்டார். அந்த அறியாமையை நீக்கி என்னை அடியேனாக இயல்பாக இருந்தவன் மறந்திருந்த என்னை அருள் கொடுத்து ஆண்டு கொண்டான். அதான் ஆண்டானை அடியேனை ஆளாக்கொண்டு. அயனும் மாலும் அடிமுடி அறியா வண்ணம் நீண்டான். ஆதியும் அந்தமுமில்லா அரும்பெரும் சோதியாய் நெடுங்களத்தில் எழுந்தருளியிருக்கக்கூடிய பெருமானை நேமி வான்படையால் நீள் உறவோன் ஆகம் கீண்டானை. நேமினா சக்கரம், நீள் உறவோன் மிக்க வலிமை உடைய, ஆகம்னா உடம்பு, நீள் உறவோன் ஆகம் நீ மிக்க வலிமையுடைய உடலை பெற்ற சலந்தரன் என்ற அசுரனுடைய உடலை சக்கரத்தினால் கீண்டான், பிளந்தான். கேதாரம் மேவினானை. கேடிலியை, கேடிலினா கேடிலியப்பர்னே பேர் சாமிக்கு, அழிவில்லாதவன். கேடு அப்படிங்கிற இடத்துல அழிவுன்னு பொருள். அழிவில்லாதவனை. கிளர் பொறி வாழ் அறவோடு. அந்த பாம்பினுடைய படம் எடுக்கிறப்ப பார்த்தீங்கன்னா அந்த புள்ளி இருக்கும். அதான் கிளர் பொறி வாழ் அரவு. கொடிய பாம்பு, பொறி புள்ளியுடைய கொடிய விஷத்தையுடைய பாம்பையும் எலும்பையும் விரும்பி அணிந்திருக்கக்கூடியவன். அப்படிப்பட்ட பெருமான் எங்க இருக்கிறான்? புல் இருக்கு வேலூரா, இருக்கு வேலூர், புள்ளிருக்கு வேலூர். புள்ளினம் பறவைகள் அப்படின்னு பொருள் உண்டு. புள்ளிருக்கு வேலூரானை போற்றாதே, போற்றாத விட்டுட்டேங்கிறார். அப்ப போற்றி இருக்கணும்னு அர்த்தம். முன்பே அறிந்திருந்தும், எல்லாம் தினமும் சொல்றாங்க. பெருமானுக்கு தினமும் வஞ்செழுத்து சொல்லணும், ஒரு தேவாரம் பாடணும், பூவு நீரும் கொண்டு பூசை பண்ணணும், எல்லாம் சொல்லியாச்சு. செய்யாம விடலாமா? ஏன் செய்ய முடியலனா? இல்லை தீக்கை வாங்கிட்டு வந்துட்டேங்க, 6 மணிக்கே செய்யணுமா, இல்லை ஒரு 8-10 மணிக்கு செஞ்சா போதுமா, இல்லை 2 வேளையும் கட்டாயம் செய்யணுமா?
இப்படிலாம் கேள்வி நமக்கு உண்டு இல்லையா? உங்களுக்கு இருந்துச்சாலே எனக்கு உண்டுங்க. நான் வாங்கினப்பெல்லாம் எனக்கு உண்டு. சும்மா கேட்க வேண்டியதான் குருநாதர்கிட்ட ஃபோன் பண்ணி காலையில் 6 மணிக்குள்ளே செஞ்சு தான் ஆகணும். சாயந்தரம் நீ ஆஃபீஸ் போகிற அங்கே போகிறங்கிறியா, போ, நீ வந்தப்ப செய்யு அப்படின்னாரு எங்கள் குருநாதர் எனக்கு. காலையில் 6 மணிக்கு செஞ்சிடு, அதுலேருந்து அதுக்கு எந்த ஒரு விதிவிலக்கும் கிடையாது, செஞ்சுதான். காலையில் எதுவும் ஏமாற்ற முடியாத, ஏன்னா 10 மணிக்கு தான் ஆஃபீஸ் போகிறேன். அப்போ காலையில் செய்ய முடியாதுன்னு சொல்ல முடியாது. அப்போது நமக்கு அறிந்திருக்கிறோம், எல்லாம் படிச்சிருக்கிறோம், சரி இதெல்லாம் தெரியுது, அறிஞ்சிருக்கிறோமே தவிர உணர்வுக்கு வரல. அப்பர் சாமி சொல்றாரு, போற்றாதே ஆற்ற நாள், முன்பே அறிந்திருந்தும் உன்னை போற்றாம இந்த நாளெல்லாம் என் வாழ்நாளெல்லாம் வீணா போக்கிட்டனே. போற்றாதே ஆற்ற நாள் அப்படின்னா கொஞ்ச நஞ்ச நாள் இல்லைங்க, மிகுந்த நாள். எத்தனை வருஷம்? அடையாங்க கேட்கறீங்க அந்த கொடுமை. என் கதையை நான் நினைச்சு பார்த்தனாவே 10வது படிக்கிறப்பதான் சிவபுராணத்தையே சொன்னேன் நான். 10வது 10 வருஷம், அதுக்கு முன்ன ஒரு 5 வயசுல ஸ்கூல் சேர்த்திருப்பாங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு 15-16 வயசுல தான் என்ன பண்ணேன், சிவபுராணமே சொன்னேன். இத்தனை வருஷமும் தேவாரம் இருந்துச்சு, சித்தாந்தம் இருந்துச்சு, குருநாதர் இருந்தாரு, எங்க ஊர்ல சுகனேஸ்வரர் இருந்தாரு, எங்க ஊர்லயே சொக்கநாதர் இருந்தாரு, முருகர் இருந்தாரு, விநாயகர் இருந்தாரு, எல்லாம் இருந்தாங்க. நானும் இருந்தேன். இதுதான் செய்திங்க. போற்றாதே அப்படிங்கிற வார்த்தைக்கு என்ன பொருள்? எல்லாம் தாங்க இருந்தாங்க, நானும் இருந்தேன். என்ன பண்ணேன்? கொஞ்ச நஞ்ச நாள் இல்ல, ஆற்ற நாள் போக்கினேன். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவான் முதற்றே உலகு. 1வது வகுப்புலயே படிச்சாச்சு. மலர்மிசை ஏகி நான் மானடி சேர்ந்தார், நிலமிசை நீடு வாழ்வார், பிறவி பெருங்கடல் நீந்துவார் நீந்தார் இறைவனடி சேராதார். மாங்கு மாங்குன்னு படிச்சு பரீட்சை எழுதி மார்க் வாங்கி 1வது 2வது 3வது 4வது 5வது 10வது வரலும் வந்த வாடி தான் சிவபுராணமே படிச்சிருக்கிறேன்னா அப்படின்னு ஒவ்வொருத்தரும் அவங்க கதையை நினைச்சு பார்த்தோம்னா அப்பர் சாமி சொன்ன இந்த வார்த்தைக்கு அர்த்தம் தெரியும். அப்பர் சாமி வச்சு பார்க்கறது அப்புறம், நம்ம கதையை வச்சு பார்த்தா ஈஸியா நமக்கு தெரியும். அடாடா, இப்ப இவ்வளவு நாள் வீணா போயிடுச்சே.
அப்ப 10 வருஷம் சிவபுராணம் சொல்லாம விட்டுருந்துருக்கிறோமே, 10 வருஷம் திருத்தொண்ட தொகையை தெரியாம இருந்திருக்கிறோமே, இந்த கண்டிகை அணியாம இருந்திருக்கிறோமே, திருநீர் பூசாம இருந்திருக்கிறோமே, சித்தாந்தம்னா என்னன்னு தெரியாம இருந்திருக்கிறோமே, நாயன்மார்கள்லாம் யாருன்னு தெரியல, நால்வரையே தெரியாது. இவரு ராஜ அலங்காரத்துல இருக்கிறாரு முருகன், எங்க கோயில்ல முருகன், இங்க போய் பார்த்தா இவர் ராஜ அலங்காரத்துல இருக்கிறாரு, இவர் ஆண்டி கோலத்துல இருக்கிறாரு, அப்புறம் இவர் திருத்தணியில இருப்பாராட்டிருக்குது, திருச்செந்தூர்ல இருப்பாராட்டிருக்குது, அப்படி வித்தியாசமா முருகனை தான் வச்சிருக்கிறாங்கன்னு தெரிஞ்சு அப்படிதான் தெரியும். நினைச்சு பாருங்க. நால்வர் பெருமக்கள் இருந்தாங்க, நாயன்மார்கள் இருந்தாங்க, பெருமான் இருந்தா, பெருமானை உணர்த்த குருநாதர் இருந்தாங்க, நெறி இருந்தது, நூல் இருந்தது, எல்லாம் இருந்துச்சு. நானும் இருந்தேன். மணிவாசகர் சொன்ன மாதிரி நெருப்பும் உண்டு யானும் உண்டு இருந்ததுண்டது ஆயினும் விருப்பம் என் கண் இல்லை. விருப்பம் இருந்தாதானே ஒரு நாளைக்கு போய் பார்க்கலாம், ஐயோ இந்த நடராஜ பெருமானை போய் ஒரு நாளைக்கு பார்க்கலான்னு விருப்பம் இருந்திருந்தா தானே போயிருப்பேன். எல்லாம் படிச்சிருந்து என்ன பண்றது? அதுதான் சொல்றாரு, போற்றாதே ஆற்றநாள் ஏழை தொழும்பனேன் எத்தனையோ காலம். நீங்க இந்த பிறவியில இந்த கணக்கு இந்த மாதிரி நான் இதுவரையிலும் எத்தனை பிறவி எடுத்திருப்பேன், இந்த பிறவியிலே 16 வருஷம் கோட்டம் விட்டுருக்கிறேன்னா இனி எத்தனை பிறவியில எத்தனை வருஷம் கோட்டை விட்டுருப்பேன் அப்படின்னு கணக்கு போடுங்க. புல்லாகி இந்த பிறவியில எல்லா கருவிகரணம் கொடுத்து மனித பிறவியா கொடுத்த இந்த பிறவியிலேயே அவனை மறந்துட்டு இருந்திருக்கிறனா, நாயா படைச்சிருந்தாருன்னா என்ன முன்ன பிறவியில சுத்தமா ஒரு நாள் கூட நினைச்சிருக்க மாட்டேன். எறும்பா படைச்சிருந்தாரு, புல்லா பூடுவா படைச்சிருப்பார்ல, அப்ப அந்த பிறவியில எடுத்த நாள் பூரா வீணான நாள் தான். அதுதான் இந்த இடத்துல ஆற்ற நாள் அப்படின்னு பாத்தீங்கன்னா எத்தனை பிறவியில எத்தனை நாள் சாமி உன்னை மறந்தனும், ஆற்ற நாள் போக்கினேன். அடுத்த பாடல்.